வந்த வேலையை மறந்து சொந்த வேலையில் ரொம்பவே மும்மரமாகி போனாள் நிஷா. தன் மன நாயகனின் கையை பிடித்து கொண்டு நடந்து போவதில் அவளுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. கையை பிடித்து கொண்டு போகும்போதும் நிஷா சில இடத்தில் தடுமாற, செட் ஆகாதது எதுக்குடா உடுத்துற, நான் சும்மா உன்னை வெறுப்பேத்த அப்படி சொன்னேன், அதுக்கு போய் இப்படி கட்டிட்டு வந்து நிற்பியா என்று விமல் கேட்க, உனக்காக கட்டிட்டு வந்தேன் என்றாள் நிஷா. எனக்காக எதுவும் செய்யறதா இருந்தா என்னை விட்டு விலகிப்போ, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அவஸ்தையா இருக்கு இதெல்லாம், எனக்கு பிடிக்காததை செய்ய என்னை எதுக்காக வற்புறுத்துற என்று விமல் எரிச்சலுடன் கேட்கவும் அவர்கள் செல்ல வேண்டிய அறை வரவும் சரியாக இருந்தது. மனசு வலிக்க அவனை பார்த்தவளிடம் உள்ளேதான் இருக்கான், மயக்கத்தில் இருப்பான், போய் பார்த்துட்டு வா என்று நிஷாவை உள்ளே அனுப்பி வைத்துவிட்டு விமல் வெளியே நின்று கொண்டான். கையில ஒரு மாஸ்க் வேற கொடுத்து அனுப்பினான். நிஷா அதை போட்டுக்கொண்டு உள்ளே சென்றாள். வசந்தை அழைத்து வந்ததில் ஒருத்தன் அவனுடன் நின்றிருந்தான். இவளை பார்த்து அவன் ஒதுங்கிக் கொள்ள இவன் வசந்த் அருகில் சென்று அவன் முதுகில் இருந்த டாட்டுவை பார்த்துவிட்டு அதை ஒரு போட்டோவும் எடுத்துக்கொண்டாள். எடுத்துவிட்டு வெளியே வந்தாள். விமல் வெளியே இவளுக்காக காத்திருந்தான். என்ன பார்த்தாச்சா, போட்டோ எடுத்திருப்பியே, போலாமா என்று கேட்டான் கையை அவளிடம் நீட்டிக்கொண்டு. Thanks, நீங்க கிளம்புங்க, இனி நான் போயிடுவேன் என்று நிஷா கூற, அதுக்குள்ள கோபம் வந்துடுச்சா? நான் எப்பவும் இப்படித்தானே பேசுறேன், உனக்கு ஏன் திடீர் திடீர்னு கோபம் வந்துடுது? இருக்கிற குறையுடன் யாரையும் ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருந்தால்தான் நீ நிம்மதியா இருக்க முடியும். சுட்டு போட்டாலும் எனக்கு கண்ணே கண்மணியேன்னு வசனம் பேச வராது. நான் இப்படித்தான் திட்டிட்டே இருப்பேன், அதான் உன்னை விலகி போக சொல்றேன். வா, உன்னை பத்திரமா உன் இடத்துல விட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும் என்று விமல் கூற, இல்லை வேண்டாம், எனக்கு எந்த மனப்பக்குவமும் இல்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு உங்க பேச்சு, நான் விலகிடுறேன். ஒன் சைட் லவ் தான்னாலும் நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம், நீங்க போங்க, நான் ஏதாச்சும் டாக்ஸி பிடிச்சி போயிடுவேன் என்று நிஷா அவன் முகத்தை பார்க்காமல் கீழே குனிந்து கொண்டே கூற, நீ எதுவும் பண்ணிக்க, ஆனால் உன்னை இப்படியே இடையில விட்டுட்டு போக நான் தயாரா இல்லை. நீ நார்மல் காஸ்டியூம்ல வந்திருந்தா கை அப்படின்னு நீ சொன்னப்பவே விட்டுட்டு போயிருப்பேன். ஆனா நீ என்றவன் சிறு இடைவெளி விட்டு, உண்மையை சொல்லணுமுன்னா நீ இந்த ட்ரெஸ்ஸு மேக்கப்ல அநியாயத்துக்கு அழகா இருந்து தொலைகிற. உன்னை இடையில விட்டுட்டு போய் எதுவும் வம்புல சிக்க நான் விரும்பல. வா போகலாம், உன் ஃப்ரெண்டுக்கு தகவல் கொடுத்தாச்சு, அவ என்னிடம் இங்கே வரலாம் அவள் புருஷனை பார்க்க என்று விமல் நிஷா கையை பிடித்து அழைத்து கொண்டு அங்கே இருந்து நகர்ந்தான். அவன் நிஷாவை அழகாக இருக்கிறாய் என்று கூறிய போதும் அதற்காக நிஷா மனம் மயங்கி விடவில்லை. இப்படி பேச்சிலேயே மனதை நோக்கடிக்கிறானே என்ற கவலைதான் அவள் மனதில் இருந்தது. அவள் தங்கியிருந்த இடத்திலேயே கொண்டு வந்து விட்டவன் அவள் இறங்கப் போகவும் ஒரு நிமிஷம் என்று நிறுத்தினான். நிஷா திரும்பி பார்க்காமல் இருக்க போகும்போது நிஷா வீசி எறிய போன பூவை எடுத்து அவளிடம் கொடுத்தான். அதை வாங்கி கொண்டவளிடம் ஒரு டேங்க்ஸ் கிடையாதா என்று கேட்டான். ஏற்கனவே சொல்லிட்டேன் என்று நிஷா கையில் இருந்த பூவை பார்த்து கொண்டே வாடிய முகத்துடன் கூற, ஓ சொல்லிட்டீங்களா என்றவன் நிஷா கன்னத்தை லேசாக பிடித்து ஆட்டினான், சிறு குழந்தைகளை கொஞ்சுவது போல. நிஷா அப்படியே அசையாமல் இருக்க, தேவையில்லாததை நினைச்சு தேவையில்லாம கவலைப்படாம சந்தோஷமா முன்னாடி இருந்தது போல எப்பவும் சிரிச்சுட்டே இருங்க. குட் பை, போங்க என்றான் விமல். குட் பை என்று கூறிவிட்டு நிஷா அவனை முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்காமல் சென்று விட்டாள். போகும் அவளை பார்த்து சிரித்து கொண்டான். இனி அவளை பார்க்க வேண்டிய அவசியம் வராது என்ற எண்ணத்துடன் கடந்து சென்றான் விமல். ஆனால் இவன் நினைக்காத ஒரு நிலையில் நிஷாவை மீண்டும் பார்க்க வேண்டியது வரும் என்று அவள் நினைக்கவில்லை. இரண்டு மாதம் வரையில் விமல் நிஷாவை பார்க்கவே இல்லை. எப்பவும் போல தன் வேலையிலேயே மூழ்கியிருந்தான். ஆனால் நிஷா அவள் வேலையை எல்லாம் விட்டுவிட்டு காதல் தோல்வியை இரண்டு மாதம் அனுஷ்டித்தாள். அன்று வசந்த் டாட்டு போட்டோவை எடுத்துக்கொண்டு வந்தவள் அதை கிருஷ்ணனிடம் ஒப்படைத்துவிட்டு, சாரி, இனி இந்த கேஸை நீங்களே தனியாக பார்த்துக்கோங்க, நான் லீவில் போக போறேன் என்றாள் நிஷா. ஏன், என்னாச்சு என்று கிருஷ்ணன் கேட்க, ஒன்றும் ஆகலை, என் ஆளு கூட எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த கவலையை போக்க நான் லீவு எடுத்து ரெஸ்ட் எடுக்க போறேன் என்று நிஷா கூற, ஒன் சைட் லவ் தானே என்று கிருஷ்ணன் கேட்க, சோ what, love love தானே என்றாள் நிஷா. சரி, அப்படியே இருந்தாலும் தனியாக இருந்தால் தேவையில்லாத சிந்தனையெல்லாம் வரும், வேலையில் நேரத்தை போக்கினா ரொம்ப வருத்தம் தெரியாது என்று கிருஷ்ணன் கூற, அப்படியெல்லாம் என் வருத்தம் குறையாது, நான் எப்படியெல்லாம் அவனை காதலிச்சேன் தெரியுமா ஸ்டே என்றவள் சோகத்தில் ஆழ்ந்து போக கிருஷ்ணன் அவளை தனியே விட்டு சென்றான். அன்று முதல் நிஷா கிருஷ்ணனுக்கு எந்த உதவியும் செய்வதில்லை. தாடி வைக்காத குறையாக நிஷா தினம் தினம் கண்ணீரில் கரைந்தாள். ஒருமுறை கிருஷ்ணன் வந்து நான் வேணா அவரிடம் பேசி பார்க்கவா என்று கேட்க, வேண்டாம், நான் தான் பிரேக்கப் பண்ணிட்டு வந்தேன் என்று கூறிவிட்டாள். இப்படியே ஒரு மாதத்தை கடந்துவிட்டு அன்று இரவு நேரம் இன்னும் சில மணி நேரத்தில் விடிந்துவிடும் என்ற நிலையில் ஆபீஸிலிருந்து வந்தான் விமல். தன் அறைக்கு சென்றவன் அயர்வுடன் அங்கே இருந்த சோஃபாவில் அமர்ந்தான். கண்ணை மூடிக்கொண்டு சோஃபாவில் சாய்ந்தவாறு அவன் அமர்ந்திருந்த போது படார் என்று கதவு திறக்கும் சத்தம். யார் இது? கதவை தட்டாமல் இப்படி வருவது இந்த நேரத்தில் என்ற கோபத்துடன் விமல் நிமிர்ந்து பார்க்க அங்கே விஸ்வரூபம் எடுத்த காளியாக நின்றிருந்தாள் நிஷா. அவள் கண்ணில் இருந்தது பயமா கோபமா என்று இனம் காணுவது கொஞ்சம் கடினமாக இருந்தது. நிஷாவை அங்கே எதிர்பாராதவன் சற்று திகைத்து நின்றான். காரணம், அவள் தோற்றம் அப்படி இருந்தது. புயலில் சிக்கிய படகை போல தோற்றமளித்தாள் நிஷா. முகமெங்கும் வியர்வை சூழ்ந்திருக்க கேசம் காற்றில் பறந்து கசங்கிய பெண் சித்திரமாக நின்றிருந்தாள். நிஷாவை அந்த மாதிரி பார்த்தவன் அவளுக்கு ஏதோ நடந்துவிட்டது என்ற பதைபதைப்புடன் எழுந்து அவளை நோக்கி வந்தான். நிஷா என்ற அழைப்பில் இப்போது கனிவு இருந்தது. என்னடா ஆச்சு, எதுக்காக இப்படி இருக்க என்று கேட்டுக்கொண்டே விமல் நிஷாவை நோக்கி செல்ல, நான் திருசூலம் ஹைவேக்கு அடுத்து உள்ள காட்டுபாதையில் இருந்து வரேன் என்று நிஷா கூறவும் விமல் அப்படியே நின்றுவிட்டான். இவள் அவனை ஊடுருவி பார்க்க சில கணங்கள் அப்படியே நின்றவன் ஒரு நிமிர்வுடன் கைகளை தனது பேண்ட் பாக்கெட்டில் விட்டுக்கொண்டு நிஷாவை பார்த்தான். என்ன நீ இப்படி ஒரு சூழ்நிலையில நெருங்குவன்னு எனக்கு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் நான் அதை எதிர்பார்க்கல என்றான் விமல். அவன் இப்போது பேசிய குரல் அவனுடையது இல்லையோ என்று நினைக்க வைத்தது அந்த குரல். எதுக்காக அவனை கடத்திட்டு போனீங்க என்று நிஷா கேட்க, அவள் கேள்வியில் இவன் பேரும் இல்லை செல்ல பேரும் இல்லை என்பதை கவனித்தவன் லேசாக குனிந்துவிட்டு நிமிர்ந்து சிரித்து கொண்டு அவளை பார்த்தான். அவன் சிரிப்பில் இத்தனை நாள் இல்லாத ஒரு வசீகரம் இருந்ததை இவளும் கவனிக்க தவறவில்லை. கேட்கிறேன் என்று நிஷா அழுத்தமாக கூற, அவன் நல்லவன் இல்லை நிஷா என்றான் அவன் மிக மென்மையாக.
அதுக்கு அதுக்காக நீங்கள் அவனை கடத்திடுவீங்களா? அதுக்காக போலீஸ், சட்டம், நீதிமன்றம்னு நிறைய டிபார்ட்மெண்ட்டு இருக்கு. இதெல்லாம் உங்கள் வேலை இல்லை. அவனை எப்போ விட போறீங்க என்று நிஷா கேட்க, எதுக்காக நான் அவனை விடணும்? விடுவேன்னு எப்படி நினைக்கிற? அவனை விடுவதற்காக ஒன்றும் நான் கடந்திட்டு போகலையே. நீ சொல்ற போலீஸ், கோர்ட்டு, சட்டம் எல்லாம் சில நேரம் தெரிஞ்சே ஊமையாகி போயிடுன்னு உனக்கு நான் சொல்லி தெரியணுமா என்ன என்றான் விமல். எல்லா நேரமும் நீங்க சொல்ற மாதிரி நடக்கிறது இல்ல. அவனை கடத்தி வச்சுட்டு நீங்க எதை சாதிக்க விரும்புறீங்க என்று நிஷா அவன் கூற்றை ஏற்காமல் கேட்க, எல்லா நேரமும் இல்லாட்டியும் அது ஊமையாகி போகிற சில நேரங்களில் எவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படுதுன்னு உனக்கு சரியா தெரியாது பேபி. நீ சின்ன பொண்ணு, உன்கிட்ட இருந்து ரொம்ப நாளைக்கு இதை மறைக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். நீ என்னை நெருங்கி வந்த வேகம் அதை எனக்கு உணர்த்தியது. நீ என்ன செய்ய நினைக்கிறியோ அதை செய்துக்க. உன் தொழிலுக்கு உண்மையா நடந்துக்க. நான் அதை தடுக்க போறதோ தப்புன்னு சொல்ல போறதோ இல்லை. ஆனா பேசி அவனை என்னிடமிருந்து விடுவிக்க முடியும்னு மட்டும் நினைக்காதே. அவன் நிச்சயம் திரும்ப கிடைப்பான் அவனை பெத்தவங்களுக்கு. ஆனா அப்போ அவன் உடலில் உயிர் இருக்காது. உயிர் மட்டும் இல்லை, அவன் உடலில் இருக்க வேண்டிய பாகம் இருக்க வேண்டிய இடத்தில் இருக்காது. பொறுக்கி எடுக்கலாம் என்று விமல் அமர்ந்தலாக கூறினான். வாட் என்று உச்சக்கட்ட அதிர்ச்சியில் உறைந்து போனவள், நீதானா பேபி? நீதானா பேபி அந்த அரக்கன்? மிருகமா மாறி ஒரு உயிரை சிதைத்தவன் நீயேதானா? ஈவு இரக்கம் இல்லாமல் ஒரு உயிரை துடிக்க துடிக்க அழித்தவன் அது நீயா? அந்த பிரபுவை கொன்றது நீயா? இந்த கையாலேயா ஒரு மனுஷனை கதற கதற அறுத்து போட்டவன் நீதானா? இந்த பாவத்தை செய்த கையிலா நான் மாலையாக நினைச்சேன். இந்த கையையா என்னை அணைக்காதான்னு ஏங்கி தவிச்சேன். பேபி, நீ அவனை வெறியோடு அறுத்து போடும் போது உன் கண்ணில் எவ்வளவு வெறி இருந்திருக்கும். அந்த கண்ணிலா நான் எனக்கான காதலை எதிர்பார்த்தேன். கொஞ்சம் கூட ஈரமே இல்லாத உன் மனசுல நான் மனைவியா வாழணும்னு நினைச்சேன். ஈவு இரக்கம் இல்லாத உன் நெஞ்சிலா என் ஏழு ஜென்மத்தையும் கழிக்க நினைச்சேன். உன் மடியையே மஞ்சமாக்கி உன் வாரிசை என் மடியில தாங்கணும்னு தினம் தினம் ஏங்கி தவிச்சிருக்கேன். ஆனா நீ இப்படி அடுத்தவங்க வீட்டு வாரிசை வேற இருப்பவனா இருப்பன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையே. என்னை எப்படி ஏமாத்திட்டியே? உன்னை நான் எங்கே வச்சிருக்கேன் தெரியுமா பேபி என்று நிஷா ஒவ்வொரு வாக்கியத்திற்கும் சரியாக மூச்சு விட முடியாத அளவுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டு கதறி அழுதாள் தரையில் மடிந்து அமர்ந்து. Baby, control your self. நான் உன்னை ஏமாத்தல. உன் மனசுல நான் விதையா விழுந்ததுக்கு நான் எந்த வகையிலும் காரணம் இல்லை. விழுந்த விதையை நான் தூக்கி எறியத்தான் பலமுறை முயன்றேன். ஆனா அதை தினம் தினம் துளிர்விட்டு வளர வைத்தவள் நீ. கடைசி வரை என்னால் முடித்த எல்லா முயற்சியும் நான் எடுத்தேன். விதை விருட்சமாகாமல் தடுக்க நீ விடல. இந்த மாதிரி ஒரு நிலை உனக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் வார்த்தையால உன்னை நோகடிச்சேன். விலகி போனேன். உன்னை ஒதுங்கி போக சொன்னேன். நான் சொன்ன எதையுமே நீ கேட்கல. தப்ப உன் பேர்ல வச்சுட்டு என்னை ப்ளேம் பண்ணாத என்றான் விமல் அமைதியான குரலில். ஆமாம், தப்பு என் மேலேதான். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. என்னை உனக்கு பிடிக்காமல் விலகி போறேன்னு நினைச்சேன். இப்படி பல பேரின் உயிரை எடுக்க நான் தடையா இருப்பேன்னு நீ விலகி போறேன்னு எனக்கு தெரியாமல் போயிட்டே என்று நிஷா அழுது துடிக்க, தெரிஞ்சிருந்தா என்ன பண்ணியிருப்ப பேபிமா? அப்போ என்ன பண்ணியிருப்பியோ அதை இப்போ நீ பண்ணு.
என்று விமல் கூற அவனை நிமிர்ந்து பார்த்தாள் நிஷா. இவனை எப்படி ஒரு கொலைக்காரன் என்று சொல்ல முடியும்? அதுவும் கொடூரமாக உயிரை எடுப்பவன் என்று எப்படி கூற முடியும் என்று நிஷாவின் மனம் அவனுக்கு சாதகமாக பேசியது. அவன் முகத்தில் இருந்த அமைதி, பேச்சில் இருந்த நிதானம், கண்ணில் இருந்த கருணை, இதெல்லாம் எப்படி ஒரு கொலைக்காரனுக்கு வரும்? என் சில துளி இரத்தத்தை பார்த்து கண் கலங்கியவன் எப்படி ஒருத்தனை இரத்தத்துல தோய்த்து எடுத்திருப்பான்? என் கண் கலங்க பொறுக்காமல் கோடிகளை துச்சமாக எறிந்தவன் எப்படி அடுத்தவர் குலம் அறுப்பான் என்று உள்ளுக்குள் நினைத்து விமலின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவள், என்னை எதுக்கு பேபி ஏமாத்தின? என்னை ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துற? நீ இல்லாம நான் இருப்பேன்னு எப்படி நினைச்ச? எப்படி யோசிச்ச நீ இல்லாத என் வாழ்க்கையை? நான் சும்மா உன்னை நேரம் போக்குக்கு சுத்தி வந்தேன்னு நினைச்சிட்டியா என்று நிஷா அழுது கொண்டே கேட்க, நீ என்னை எவ்வளவு ஆழமா காதலிக்கிறேன்னு எனக்கு தெரியும். நான் நிம்மதியா இருந்து பல மாசம் ஆகுது நிஷா. ஏற்கனவே நான் எல்லாத்தையும் இழந்து ஒரு பிணமா இருந்தவன். ஆனா அந்த பிணத்தையே அசைத்தது உன் காதல். உன் காதலாலே எனக்கு நிம்மதி போச்சு. உன்னை ஒரு நாள் இப்படி துடிக்க வைப்பேங்கிற எண்ணமே என்னை தினம் தினம் கொன்னுட்டு இருந்துருச்சு. எனக்காக ஒரு உதவி செய் நிஷா. உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு எனக்கு புரியுது. ஆனாலும் அதை உனக்குள்ள வச்சுக்க கொஞ்சம் ட்ரை பண்ணு. என் முன்னால இப்படி உடஞ்சி என்னை வதைக்காதே, கிளம்பு. உன் கடமையை நீ செய். ஆனா என் முன்னாடி இன்னொரு முறை வராத. நான் செய்த இந்த நல்ல காரியத்துக்கு எனக்கு தூக்கு தண்டனை கிடைக்கலாம் என்று விமல் கூறி முடிக்கும் முன், நோ பெப்பி, சொல்லாதே அந்த வார்த்தையை. நீ இல்லாட்டி போனா அடுத்த நொடியே நானும் இல்லாமல் போயிடுவேன் என்று கூறிக்கொண்டே எழுந்து ஓடி சென்று விமலை இறுக்கமாக கட்டி அணைத்து கொண்டாள். ஆனால் விமல் அதற்காக எந்த ரியாக்ஷனும் காட்டாமல் அதே நிலையில் நின்றிருந்தான். சொல்லாதே பேபி அந்த வார்த்தையை என்று நிஷா திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு விமலை இன்னும் இன்னும் இறுக்கமாக அணைக்க, நான் கொலைக்காரன் பேபி என்றான் விமல். இருந்துட்டு போ என்றாள் நிஷா. ரொம்ப கொடுமையா பல உயிரை எடுத்தவன் என்றான் விமல் மீண்டும். இருக்கட்டும் என்றாள் நிஷா அழுத்தமாக. என்னடி பார்த்த என்கிட்ட, எதுக்காக இப்படி உருகி கரையிற என்று விமல் திடீர் என்று வெடிக்க, அந்த குரலில் பயந்து உடல் நடுங்க கண்ணை பெரிதாக விரித்து உதடு துடிக்க மூக்கு நுனி சிவக்க அவனை விட்டு விலகியவள் இமைக்காமல் அவனையே பார்த்து கொண்டு நின்றாள். பிறகு I love you baby என்றாள். பயம் நடுக்கம் எல்லாம் வீராப்பும் வீம்புமாக மாற, I hate you, get lost என்று அவன் கர்ஜிக்க, நோ நோ பேபி, அப்படி சொல்லாதே, நான் பாவம்டா, உன்னை நினைச்சே தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கேன், என்னை இப்படி கொடுமை பண்ணாதே, அதுக்கு பதிலாக என்னையும் உன் கையால துண்டு துண்டா வெட்டி போட்டுரு என்று நிஷா கூற, நிஷா என்று அவளை அதட்டியவனின் கை அவளின் பின்னங்கழுத்தை அழுத்தமாக பிடித்து பின்னே இழுத்தது. அது அவளுக்கு வலியை கொடுத்த போதும் அவள் அவன் கண்ணையே பார்த்தாள். போயிடு நிஷா, ப்ளீஸ் டி போயிடு, என் தங்கமுள்ள போயிடுமா, என் தேவதை தானே நீங்கள், ப்ளீஸ் போயிடுங்க, நான் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், முடிஞ்சு போனது என் வாழ்க்கை, முடிவு தெரிஞ்சே இதை செய்தவன் நான், நீ வாழ வேண்டிய பொண்ணு, கொஞ்ச நாள் கஷ்டமா இருக்கும், அப்புறம் பழகிடும், போயிடுங்க பேபிம்மா என்று விமல் சின்ன குழந்தைக்கு எடுத்து சொல்வது போல சொல்ல, முடியாது, முடியாது, முடியாது. நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். வாழ்ந்தா உன்னோடு வாழ்வேன், செத்தாலும் உன் கூடத்தான் சாவேன். என்னை எப்பவும் சின்ன குழந்தையா பார்த்து பார்த்து என் காதல் வலி உனக்கு தெரியாமலேயே போயிடுச்சு. நான் குழந்தை இல்லடா முட்டா மனுஷா. உன்னையும் உன் வாரிசையும் சுமக்கும் அளவுக்கு முதிர்ச்சியும் நெஞ்சில் உரமும் உள்ள வளர்ந்த பொண்ணுடா நான். உனக்காக நான் எதையும் எதிர்த்து நிப்பேன்னு உனக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது உன்னை என்றவள் வெறி பிடித்தவள் போல அவனைப் போலவே அவனுடைய பின்கழுத்தை எம்பி பிடித்து விமல் சற்றும் எதிர்பாராத இதழ் அணைப்பை அவனுக்கு கொடுத்தாள். அதிரடியான இவளின் இந்த தாக்குதலில் விக்கித்து போனவனின் கண் பெரிதாக விரிந்து நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வின் வீரியத்தை புரிந்து கொண்டு நிஷாவின் பின் கழுத்தில் இருந்த கையை எடுத்துவிட்டு நிஷாவின் இரு தோள்பட்டையிலும் கையை வைத்து அவளை தள்ளிவிட முயன்றான். ஆணின் பலத்திற்கு முன்னால் அந்த பெண்ணின் பிடி ஒன்றும் வலுத்ததாக இல்லை. விமலின் இதழிலிருந்து சற்று தூரம் தூக்கி வீசப்பட்டது போல அவள் விலக்கப்பட நிஷா கோபத்தோடு விமலை பார்த்தாள். முட்டாளாடி நீ என்று கோபத்தோடு கேட்க, ஆமாம் என்றாள் நிஷா. ஒழுங்கா போயிடு என்று விமல் திரும்பிக் கொள்ள நிஷா அவனை பின்னிருந்து அணைத்து கொண்டு நின்றாள். என்னை பிடிக்கலன்னு சொல்லு போயிடுறேன். என்னை நீ காதலிக்கவே இல்லைன்னு சொல்லு போயிடுறேன். இப்போ நான் கொடுத்த முத்தம் உனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லு, நான் போயிடுறேன். ஆனால் இதையெல்லாம் என் தலையில கை வச்சு சத்தியம் பண்ணி சொல்லணும். பொய் சத்தியம் செய்தா உண்மையாகவே நான் செத்து போவேன். சத்தியம் எல்லாம் கட்டுக்கதைன்னு மட்டும் நினைக்காதே. உண்மையாவே உன் மனசுல நான் இல்லைன்னு நீ சொல்லிட்டா நான் ஏதாச்சும் செய்துப்பேன் என்று நிஷா கூற அவனுக்கு கோபம் எல்லையை கடந்தது. சட்டென்று திரும்பியவன், என்னடி செய்துப்பா? என்ன செய்யணுமோ செய்துக்க. இப்படி எங்கேயோ பிறந்து என் உயிரை வாங்குறதுக்காக இங்கே நீ வந்ததுக்கு என்னவும் செஞ்சுட்டு போ என்று விமல் கூற, நீ உன் மகாலட்சுமியை சாக சொல்லுறியா பேபி என்று கேட்டாள் நிஷா அப்பாவியாக. நடிக்காதடி என்று நிஷாவின் கழுத்தை நெரிப்பது போல போனவன் சை என்று உயர்ந்திருந்த கையை கீழே வேகமாக போட்டுவிட்டு வலது பக்க சுவற்றையே பார்த்து கொண்டு ஆத்திரம் அடங்காமல் நின்றான். கோபத்தை முழுவதுமாக அவளிடம் காட்ட முடியாமல் அவளும் அவனையே பார்த்து கொண்டு நின்றாள் அவன் சொல்ல போகும் பதிலுக்காக.